அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்கார பெண்மணிகள் வாழ்க்கை இப்படிதான். பிரம்மன் எழுதிய தலைவிதி. கல்வி, காதல், நட்பு, திருமணம், தொழில், குடும்பம், சேமிப்பு என அனைத்து விதமான விஷயங்களிலும் பிரம்மன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் சிம்மராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்வில் நடைபெறுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், மேலும் குறிப்பாக பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்து பிறந்த பெண்மணிகளாக இருக்கின்றனர். எனவே கவர்ச்சியான தோற்றமும் பொலிவான முகம் கொண்டவர்களாகவும் கம்பீரத்துடன் அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய சிறந்த ஆற்றல் மற்றும் அதிரடியான செயல்பாடுகள், முடிவெடுக்கும் திறன் என அனைத்தையும் தன்னிடம் ஒருங்கே பெற்ற பெண்மணிகளாக கம்பீரமாக சிங்கத்தை போன்று நடைபோடக்கூடிய சிறப்பான பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக சிம்ம ராசிக்கார பெண்மணிகள் தான். பொதுவாகவே சிம்மராசிக்கார பெண்மணிகள் தன்னுடைய சிறு வயதிலிருந்தே அனைத்து விதமான விஷயங்களையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். விளையாட்டுத்துறை என்றால் அதில் மிகப்பெரிய சாதனை புரிய வேண்டும் என்ற ஆர்வமும் துடிப்பும் இவர்களிடம் நிறைந்திருக்கும். அது மட்டுமல்லாது எதை செய்தாலும் அதை துரிதமாகவும் விரைவாகவும் செய்ய வேண்டும், உணர்வு பூர்வமாகவும் அதே சமயம் அறிவு பூர்வமாகவும் இருக்க வேண்டும் என்ற ரெட்டிப்பு சிந்தனை கொண்டவர்களாகவும் செயல்படுபவர்கள் நிச்சயமாக சிம்ம ராசிக்கார பெண்மணிகள் தான். ஏனென்றால் சூரியனின் ஆதிக்கம் இருந்தாலும் சூரியனின் நட்பு கிரகமான சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் ஆளுமையும் இந்த சிம்மராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்வில் நிறைந்திருக்கிறது. புதன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே கல்வி அறிவு என்பது மிக பெரிய அளவுல சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு ஆடம்பரமான வசதி வாய்ப்பான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அதை நோக்கி பயணிக்கக்கூடிய பெண்மணிகளாக இருக்கின்றனர். எனவே கல்வியில் இதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் தன்னுடைய ஞானத்தை, அறிவை எப்படி பெருக்கிக் கொள்வது என்று துடிப்புடன் அனைத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடிய சிறந்த பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். அமைதியாகவும் அதே சமயம் குறும்புத்தனமும் ரெண்டும் கலந்த பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். எந்த ஒரு கடினமான பாடமாக இருந்தாலும் அவற்றை எளிதில் கிரகித்துக் கொண்டு தன்னுடைய வாழ்வில் மிக உயர்ந்த பட்டங்களையும் பதவிகளையும் பெறக்கூடிய அளவிற்கு கல்வி அறிவானது இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. கல்வி அறிவை பயன்படுத்தி ஆளுமையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடிய அளவிற்கு உயர்ந்த பதவிகளுக்கு சென்று அமர்ந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றன. ஆண்களுக்கு நிகரான பலத்தை வெளிப்படுத்தக்கூடிய பெண்மணிகள் என்றால் அது நிச்சயமாக சிம்மராசிக்கார பெண்மணிகள் என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் இவர்களுடைய செயல் வேகம் என்பது அவ்வளவு துடிப்பானதாக இருக்கும். எதை செய்தாலும் துரிதமாகவும் அதே சமயம் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற பெண்மணிகள் சிம்மராசிக்கார பெண்மணிகள். நட்பை கொண்டாடக்கூடிய பெண்மணிகளாகவும் பார்க்கப்படுகின்றனர். நண்பர்களுக்காக தன்னால் இயன்ற வரை எவ்வளவு உதவி செய்ய வேண்டுமோ அவ்வளவையும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். மிகுந்த திறமையும் புத்திசாலித்தனமும் பலமும் ஒன்றாக இணைந்து நண்பர்களுடைய முன்னேற்றத்திற்காக பக்க உறுதுணையாக செயல்படுவார்கள். அதே சமயம் நண்பர்களிடமிருந்து ஒருபோதும் உதவியை எதிர்பார்க்காத பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக சிம்மராசிக்கார பெண்மணிகள் தான். தனக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் அதை தானே தீர்வு காண வேண்டும் என்ற துடிப்புடன் செயல்பட்டு அவர்களின் உதவியை நாடாத பெண்மணிகளாகவும் இருக்கின்றனர். ஆனால் அதே சமயம் காதல் வயப்பட்டால் நிச்சயமாக அதற்கு அடிமையாக கூடிய அளவிற்கு அன்பை செலுத்தக்கூடிய ஒரு பெண்மணிகளாகவும் பார்க்கப்படுகின்றனர். ஆளுமையும் அதிகாரமும் எப்படி செலுத்துவது இவர்களிடம் இயல்பாக உள்ளதோ அதே போன்று தன் மீது காதல் கொள்பவர்கள் மீதும் அளவற்ற அன்பை செலுத்தக்கூடிய சிறந்த பெண்மணிகளாக இருக்கின்றனர். இவர்களை தங்களுடைய வாழ்வின் துணையாக பெற்ற ஆண்கள் நிச்சயம் அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களுடன் உடன் இருந்து தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அதிலிருந்து வெளிக்கொணரக்கூடிய ஆற்றலை வழங்கக்கூடிய துணையாக நிச்சயமாக இருப்பார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் காதலும் திருமணமும் இவர்களுக்கு மிக சிறந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. திருமண வாழ்வில் இல்லறம் என்பது மகிழ்ச்சி நிறைந்த ஒன்றாக இருக்கும். சிரமம் அவ்வப்போது சந்தித்தாலும் கூட அவற்றை விட்டு விலகி மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த பெண்மணிகளாக இருக்கின்றனர். ஆனால் அதே சமயம் ஒரு விஷயத்திற்கு முடிவெடுக்க வேண்டும் என்றால் அதில் தான் தான் தன்னுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெண்மணிகளாகவும் இருக்கின்றனர். இதுவே சில நேரங்களில் பலமாகவும் பலவீனமாகவும் சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு அமைந்து விடுகிறது. ஏனென்றால் சில சுதந்திரமான முடிவு தவறான விளைவுகளையும் அதே சமயம் மிகப்பெரிய அளவு நன்மையும் ஏற்படுத்தி விடுகிறது என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது ஒரு சிறந்த மகளாக, மனைவியாக மற்றும் தாயாக செயல்படக்கூடிய குணம் கொண்ட சிறந்த பெண்மணி என்றே சொல்லிவிடலாம். ஒருவரை வளர்க்கக்கூடிய விதத்தில் கையாளக்கூடிய நேர்த்தி என்பது சிம்மராசிக்கார பெண்மணிகளை அடித்துக் கொள்வதற்கு யாருமே இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் குழந்தை வளர்ப்பில் அவ்வளவு நேர்த்தி என்பது இவர்களுடைய செயல்பாடில் வெளிப்படும். அது மட்டுமல்லாது அனைவர் மீதும் அக்கறையை நிறைவாக பொழியக்கூடிய பெண்மணிகளாக இருக்கின்றனர். ஆனால் அதே சமயம் சுய மரியாதைக்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டால் நிச்சயமாக அதற்காக பழிவாங்கக்கூடிய குணம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று பழிக்கு பழி வாங்கும் என்ற குணம் கொண்டவர்களாகவும் இருப்பது இவர்களுக்கு மிகப்பெரிய பலவீனமாக பார்க்கப்படுகிறது.
ஏனென்றால் சிம்மராசிக்கார பெண்மணிகள் தங்களுடைய வாழ்வில் காதல் தோல்வியை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை எண்ணி மனம் உடைந்து துவண்டு போமாட்டார்கள். ஏனென்றால் தனக்கு ஏற்பட்ட பாதிப்பு தன்னை காதலித்தவனுக்கும் ஏற்பட வேண்டும் என்ற குறிக்கோளானது இவர்களுக்கு உண்டு. எனவே யதார்த்தமான நடைமுறையான வாழ்க்கையை உணர்ந்து கொண்டு அதற்கு இவர்கள் திரும்பிவிட்டாலும் சமயம் கிடைக்கும் போது பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற குணம் கொண்டவர்கள் நிச்சயமாக சிம்மராசிக்கார பெண்மணிகள் தான். எனவே சிம்மராசிக்கார பெண்மணிகளை காதலிப்பது என்றால் நிச்சயமாக சற்று கூடுதல் கவனம் தேவையான ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அனைத்தையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்யக்கூடிய பெண்மணிகள் எதற்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். உரிய மரியாதை கொடுத்தால் மட்டும்தான் மரியாதை கிடைக்கும். மரியாதை இல்லை என்றால் நிச்சயமாக மரியாதை இல்லை என்பதை அவர்கள் கம்பீரமாக வெளிப்படுத்துகின்றனர். குடும்பத்தில் தன்னுடைய ஆளுக்கம் ஆளுமை நிறைந்திருந்தாலும் கூட சற்று நிதானமும் பொறுமையும் குடும்பம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக சிம்மராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்வில் நிறைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்காலத்திற்காக சேமிக்கக்கூடிய ஒரு எண்ணம் கொண்ட பெண்மணிகள் எதை செய்தாலும் எதிர்கால நலனுக்காக முன்னோக்கிய திட்டமிட்டு செயல்படக்கூடிய பெண்மணிகளாகவும் இருக்கின்றனர். தொழில்துறை, வியாபாரத்துறையில் தங்களுக்கென ஒரு இடத்தை பிடிக்கக்கூடிய பெண்மணிகளாகவும், பெரும்பாலும் ஒரு நிறுவனத்திற்கு வேலைக்கு சென்றாலும் கூட அதில் தான் தான் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும், தன்னுடைய விருப்பத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட நபர்களாகவும் இருக்கின்றனர். இவர்களது கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய தொழில்துறை நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சி பெறும். ஏனென்றால் அதிகாரமும் ஆளுமையும் மற்றவர்கள் மீது செலுத்துவார்கள். அறிவு என்பது இவர்களிடமிருந்து நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. உரித்த நேரத்தில் உரித்த பணியை செய்தாக வேண்டும் என்ற கட்டுப்பாடுடன் செயல்படக்கூடிய பெண்மணிகளாக இருப்பார்கள். தொழிலில் மிகப்பெரிய அளவில் சாதனை புரிவார்கள். மற்றவர்களிடம் வேலை பார்ப்பதை விட சொந்த தொழில் புரிய வேண்டும் என்ற ஆர்வம் இவர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு. இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கை என்பது நிச்சயமாக இனிமையான ஒன்றாக மாறும் என்பதை பிரம்மன் உறுதியாக எழுதியுள்ளாருங்க.